நாகைக்கும் வேதைக்கும் நடுவிலே நல்லோர் வாழ் நாலுவேதபதி ஊர் இருக்க, ஊரை சுற்றி பாதுகாக்க தோப்புகள் அரணிருக்க, மூணு பக்கம் மாறிருக்க, ஒரு பக்கம் கடல் இருக்க,
இது நாலுவாதிப்பட்டிக்கு போகுது.
நாலுவேதபதி ஊர் இருக்க, ஊருக்குள்ளே வயல் இருக்க, மேற்கு பக்கம் தாமரை குளம், கிழக்கு பக்கம் பிடாரி கோயில், வடக்காலே அம்மன் கோயில், தெற்காலே சிவன் கோயில், ஊர் நடுவே தெருவிருக்க, தோட்டங்கள் சூழ்ந்திருக்க, இயற்கையாய் வாழ்விருக்க, வாழ்க்கையிலே சுகம் இருக்க, தீவிரமாய் மரம் வளர்த்து தீரமாய் சுனாமியை எதிர்த்திட்ட ஊரென்று பேர் கொண்ட ஊரிது. நான் பிறந்த ஊரிது.
டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு நாலுவேதபதி கிராமத்தில் கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து இருபத்திநாலு மணி நேரத்தில் எண்பதாயிரத்து இருநூற்று நாற்பத்து நான்கு சவுக்கு மரங்களை சுமார் இருபது ஹெக்டேர் பரப்பளவில் நட்டனர். இந்த சாதனை கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இடம் பெற்றுள்ளது. இந்த நிகழ்வு அவர்களை இரண்டு வருடம் கழித்து வரப்போகும் சுனாமி இயற்கை பேரழிவிலிருந்து காப்பாற்றுமென்று அப்போது அவர்களுக்கு தெரியாது. இரண்டு வருடம் கழித்து டிசம்பர் இருபத்தி ஆறு, இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இந்திய பெருங்கடல் சுனாமியின் போது இந்த மரங்கள் பெரிய தடுப்புச்சுவர் போல கிராமத்தை பேரழிவிலிருந்து காப்பாற்றியது. இது பேரிடர் காலங்களில் மரங்கள் வளர்ப்பதன் முக்கியத்துவத்திற்கு ஒரு சிறந்த உதாரணமாக கூறப்படுகிறது. மறுபடியும் இக்கிராம மக்கள் அக்டோபர் இரண்டு, இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இருபத்திநான்கு மணி நேரத்தில் இரண்டு லட்சத்து ஐம்பத்து நாலாயிரத்து நாநூற்று அறுபத்து நான்கு சவுக்கு மரக்கன்றுகளை நட்டு புதிய கின்னஸ் உலக சாதனையை படைத்தனர். இங்கு வசிக்கும் மக்களின் முக்கிய தொழில்கள் விவசாயம், புளி, நிலக்கடலை, மா, தென்னை, முந்திரி மற்றும் மீன்பிடித்தல் ஆகும். நாலுவேதபதி தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம் வட்டத்தில் அடப்பார் ஆற்றின் முகத்துவாரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கடலோர கிராமமாகும்.